Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? உண்மையுள்ள இருதயம், கர்த்தர் நம்மை எதிர்பார்க்கிற அந்த உண்மைத்துவத்தை குறித்து நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு யாரை குறித்து பார்க்க போகிறோம்னா தாவீதை குறித்து பார்க்க போகிறோம். தாவி சங்கீதம் எழுபத்தி எட்டாம் அதிகாரத்துல எழுபதாவது வசனத்திலிருந்து எழுபத்தி இரண்டாவது வசனம் வரைக்கும், தம்முடைய தாசனாகிய தாவீதை தெரிந்து கொண்டு ஆட்டு தொழுவங்களிலிருந்து அவனை எடுத்தார். கரவலாடுகளின் பின்னாக திரிந்த அவனை தம்முடைய ஜனமாகிய யாக்கோபையும் தம்முடைய சுதந்திரமாகிய இஸ்ரவேலையும் மேய்ப்பதற்காக அழைத்து கொண்டு வந்தார். இவன் அவர்களை தன் இருதயத்தின் உண்மையின்படியே மேய்த்து தன் கைகளின் திறமையினால் அவர்களை நடத்தினான். இங்க யோசிச்சு பாருங்க, கரவலாடுகளின் பின்பாக இருந்தவன், ஆட்டு தொழுவங்களிலிருந்து எடுத்தவன். யோசிச்சு பாருங்களேன், ஆண்டவர் எவ்வளவு அழகா மென்ஷன் பண்றாரு பாருங்களேன். ஆட்டு பின்னாடி இருந்தவன், ஆட்டு தொழுவத்துல இருந்தவன், அவனை கர்த்தர் ஏன் ராஜாவாய் தெரிந்து கொண்டார்னா அவங்க கிட்ட காணப்பட்ட உண்மை. யோசிச்சு பாருங்களேன், இங்க வசனம் அப்படித்தான் சொல்கிறது, தன் இருதயத்தின் உண்மையின்படியே மேய்த்து. இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, ஒரு மனிதன் உண்மையுள்ளவனாய் இருந்தால் அவனை ராஜாவாக கர்த்தர் என்ன பண்ணுவாரா, உட்கார வைப்பார். இன்னைக்கு ஏன் நம்மளுடைய வாழ்க்கையில உயர்வை பார்க்க முடியல, ஏன் நம்மளுடைய வாழ்க்கை இதே ஸ்டாக்னண்டா போயிட்டு இருக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இன்றைக்கு கர்த்தர் நம்மளோட முகமுகமாய் பேசுகிறார். ஆட்டு தொழுவத்துல இருந்தவன் தான், கரவலாடுகளின் பின்னாடி இருந்தவன் தான், ஆனா அவனுடைய இருதயம் உண்மை உள்ளதா இருந்தபடினால கர்த்தர் என்ன பண்ணாரா, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ராஜாவாய் அவனை வைத்தார். இன்றைக்கு கர்த்தர் சொல்றாரு, அந்த தாவீதை உயர்த்தின தேவன் நம்மையும் உயர்த்த அவர் வல்லவரா இருக்கிறார். நீங்களும் நானும் செய்ய வேண்டியது என்ன? நீங்களும் நானும் செய்ய வேண்டியது என்ன? கர்த்தருக்கு முன்பாக உண்மையுள்ளவர்களாய், நம்மளுடைய இருதயம் உண்மையுள்ளதாய், உண்மையான காரியங்களை செய்கிறவர்களாய், மற்றவர்களுக்கும் உண்மையுள்ளவர்களாய் நம்ம இருக்கும்போது கர்த்தர் நம்மை சிங்காசனத்திலே உட்கார வைப்பார். ஹல்லேலூயா. தாவீதை உயர்த்தின தேவன் நம்மையும் உயர்த்துவார். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, ஆடுகளின் பின்பாக இருந்தவன் அரியணைக்கு வந்ததன் காரணம் அவனுடைய உண்மைத்துவம். ஆடுகளுக்கு ஆட்டு தொழுவத்தில் இருந்தவன் ஆண்டவரே அரியணைக்கு வந்ததன் காரணம் அவன் இருதயத்தில் இருந்த உண்மை என்று வசனம் சொல்கிறது. அப்பா, அதன் அதே போல ஆண்டவரே, நாங்க எந்த நிலைமையில இருந்தாலும் நாங்க உண்மையுள்ளவர்களா இருந்தால் எங்களையும் நீங்க உயர்த்துவீங்கன்னு நீங்க ப்ராமிஸ் பண்றீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. அப்பா, எங்களுடைய இருதயத்தை உண்மையுள்ளதாய் மாற்றுங்க, எங்களுடைய வாயின் வார்த்தைகளை உண்மையுள்ளதாய் மாற்றுங்க, எங்களுடைய செயல்கள் எல்லாமே உண்மையுள்ளதாய் இருக்கட்டும், எங்களுடைய கண்ணின் பார்வைகள் உண்மையுள்ளதா இருக்கட்டும், நடத்தைகள் உண்மையுள்ளதா இருக்கட்டும் ஆண்டவரே. எல்லாவற்றிலும் உண்மை என்ற வார்த்தை எழுதப்படட்டும் ஆண்டவரே. அந்த சீல், அந்த முத்திரையை நீங்க கொடுங்க ஆண்டவரே.
தாவீதை உயர்த்தின தேவன் ஆண்டவரே, என்னோடு இணைந்து யார் யார் ஜெபிக்கிறாங்களோ, நசுக்கப்பட்டு காணப்படுகிறாங்களோ, இன்னும் கரவலாடுகள் பின்னாடியே தான் இருக்கேன், இன்னும் தொழுவத்துலதான் நான் இருக்கேன்னு சொல்லிட்டு சலித்து கொண்டிருக்க ஒவ்வொருவருடைய தலையை நீங்க உயர்த்துங்க. எங்களை உண்மை உள்ளவர்களாய் மாற்றுங்க ஆண்டவரே. நீரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க. இந்த இரவுல ஆண்டவரே யார் யார் நிம்மதியற்று இருக்காங்களோ ஆண்டவரே, நீர் அவர்களோடு பேசுங்க ஆண்டவரே. உண்மைத்துவத்தை கட்டளையிடுங்க ஆண்டவரே. உண்மையோடு இருந்தால் ஒருவரும் எங்களை கரைப்படுத்த முடியாது ஆண்டவரே. அந்த ஞானத்தை நீர் எங்களுக்கு தரீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. இப்பொழுதே ஒவ்வொருவர் மேலும் உடைய அபிஷேகம் ஊற்றப்படட்டும் ஆண்டவரே. அந்த உண்மைத்துவத்தின் அபிஷேகம் ஊற்றப்படட்டும் ஆண்டவரே. ஆவியானவரே உதவி செய்யுங்க, மாற மாற்றப்பட உதவி செய்யுங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.